அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான சோபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய முதல்வனை தன்னுடைய ராசிக்கு அதிபதியாக வைத்திருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது? இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம், இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, உங்களுடைய வழிபாடும் உங்களுடைய பரிகாரமும் எப்படி அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு, அதாவது இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு நாளுமே நமக்கு பயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு தான் வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பயத்துக்கு பயம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு யாமிருக்க பயமேன்னு நிற்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடு தாங்க இன்னைக்கு உங்களுக்கு துணை. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. இல்லாட்டி அவருக்கு ஆயிரம் பேர் உண்டு. கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முக்கியமாக இவருடைய வழிபாடு உங்களுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்குங்க. ஆனால் நம்மள பல பேருக்கு அந்த தைரியம் இல்லாதனால தான் பல சிக்கல்களை மாட்டிக்கிட்டு இருக்கோம். பல பேர் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு விளையாடிக்கிட்டும் இருக்காங்க. முடிஞ்ச செஞ்சு பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஆரம்பித்து எவ்வளையோ விஷயங்களுக்கு நமக்கு எதுக்குடா வம்புன்னு நம்ம ஒடுங்கி போகிற அளவுக்குலாம் நிறைய பிரச்சனைகளை நம்ம தலைமையில வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தைரியமாக நிற்கிறதுக்கு நமக்கு வந்து சப்போர்ட்டுக்கு ஆளும் கிடையாது, பண வசதியும் கிடையாது இல்லையா? அப்படி எல்லாமே இருந்தாலையும் நம்ம கொஞ்சம் துள்ளிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. இந்த பயம் பயம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நமக்கு ஒரு தீர்வே இல்லைன்னு கூட தோணும். ஆனால் அதுக்கெல்லாம் தீர்வா தைரியசாலியான நம்முடைய முருகப்பெருமான் இருக்காரு. கவலையை விடுங்க, கண்ணீரை தொடச்சிக்கிட்டு முருகான்னு கூப்பிட்டு பாருங்க, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு அவர்கிட்ட தான் இருக்கு. காலம் கடந்து போச்சு, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, திருமணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை, வீடு வாசல் கட்டலை, வீட்டில் எல்லாமே நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மாற்றத்தை தருவது வந்து சர்வசாதாரணமாக கிடையாது. கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்ணியமான வாழ்க்கை.
பல பேருடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உயரத்தை ஏற்றி விட்டுடுவார். ஏன்னா குன்று இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே குமரன் குடியிருப்பான் இல்லையா? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட நிலைக்கு கொண்டு போய் விடுவார். கொஞ்சம் நஞ்சமாங்க, திருப்பதிக்கு இணையான ஒரு பக்தர்கள் கூட்டத்தை வச்சிருக்கக்கூடியது யாருங்க? நம்ம பழனி மலையில விட்டுக்கூடிய தண்டாயுதபாணி தான். உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா அடிக்கடி வந்து முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க, பழனிக்கு போங்க. மாற்றத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தையும் கொடுப்பான் அந்த செந்தில் ஆண்டவர். சரிங்க, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்தில் ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி மூன்று முறை சொல்லுங்கள். முடிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் மூன்று முறை பதிவிடுங்க. எல்லாருக்கும் எல்லா விதங்கள்லையும் நல்லதே நடக்கட்டும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை ஆரம்பிக்கலாங்க. செவ்வாய்க்கிழமை வாய் உள்ள புல்ல பொழைச்சிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வாய் விட்டு முருகப்பெருமான்கிட்ட வேணுனாலையும் உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்குங்க. கவலையை விட்டுட்டு இந்த நாளில் நமக்கான பலன்களை பார்க்கலாங்க. மனசில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதாக ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஆனால் சிம்ம ராசிக்கு ஓவர் டைம் டியூட்டி தானே, ஓவர் திங்கிங்கு நீங்கள் தான். ஓவர் திங்கிங்னு அப்படின்ட்டு டிக்ஷனரி எழுதுனாவே சிம்ம ராசிகளோட பேரை எழுதிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சின்னதாக ஒரு விஷயம் நடந்துட்டாலும் சரி அதையே யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனால நிறைய மன உளைச்சலுக்கும் ஆளாகுவீங்க. அது வேண்டாமே, கொஞ்சம் லேசாக விட்டுடுங்க. இன்றைக்கி வந்துட்டு சின்ன சின்ன குழப்பம் ஏற்பட்டு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு நினப்பு நமக்கு வந்துச்சு அப்படின்னாவே ஸோ இது தேவையில்லாத குழப்பம் விட்டுடுவோம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் அதை ஒதுக்கிட்டு அடுத்த வேலையை பாருங்கள். அடுத்ததாக குடும்ப விஷயமா இருந்துச்சு அப்படின்னா அந்த குழப்பம் இருக்கு இல்லையா, அந்த சின்ன சின்ன குழப்பம் வந்து குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கும். இதனால் சற்று அலைச்சல்களும் சோர்வும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த ஓவர் திங்கிங்கு அந்த சின்ன விஷயத்த அதிகமாக நினச்சி சோர்வாகிறதுக்கும் அலைச்சல் படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? இப்போ நீங்கள் அதை யோசிக்கணுமா யோசிக்க வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். அடுத்ததாக தாய்மாமன் வழியில் சுப செய்திகள் வந்து சேருங்க. மேலும் உறவுக்காரங்க வகையில் உங்களுக்கு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அப்போ உறவுக்காரங்க வராங்க அப்படின்னாவே ஓவர் உஷாராக இருங்க. அவங்க என்ன பேச போகிறாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சமாளிச்சுக்கோங்க. முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. அவங்களுடைய நோக்கமே அதுதான். அடடா நல்லா இருக்காங்க போலகுதே, அவங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்துட்டு நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவை மூட்டி விட்டுட்டு, இல்லை ஆல்ரெடி ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா அதை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி விட்டு போகிறது தான் அவங்களுடைய சந்தோஷம் இல்லையா? இந்த விஷயம்லாம் உண்மை நினச்சி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது பொதுவாகவே எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் சிம்ம ராசிக்கு வந்து ஓவர் டியூட்டி பார்க்குவாங்க அவங்களுடைய உறவுக்காரங்க மட்டும். ஸோ அவங்ககிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. அடுத்ததாக சகோதரர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் இருக்கு இல்லையா, தம்பி செஞ்சு கொடுறா, அண்ணா செஞ்சு கொடுறா, அந்த மாதிரி நம்மளுடைய உடன்பிறப்புக்கிட்ட கொஞ்சம் உதவி கேட்டிருப்போம். ஆனால் அவங்க செய்யக்கூடிய உதவி அப்படிங்கிறது கொஞ்சம் இழுபறி பண்ணுவாங்க. அவங்களே நம்பி இருக்காமல் மற்ற இடங்கள்லையும் உதவிக்கு நாடுங்க.
அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுடைய செயல்பாடுகளையும் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அவங்க ஏதாவது முன்னுக்கு பின் முரணாக பேசினாலே, முன்னுக்கு பின் முரணாக வேலை பார்த்தாலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொன்ன முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கணும். அவருடன் சேர்த்து ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்ய உங்களுடைய மனசுக்கு அமைதியும் மன திடமும் உண்டாகுங்க. மேலும் பேசணுன்னாக்க இந்த நாள் உங்களை பற்றி பொல்லாங்கு பேசுகிறாங்க இல்லையா, அவங்களால அவங்களோட பேச்சுக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மனசு வந்துட்டு பாதிக்குங்க. இப்போ என்ன பண்ணணும், நம்மளை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னாவே அவங்க பேசினா பேசிட்டு போகிறான், அவன் பேசினா நான் என்ன அந்த மாதிரி ஆகிடுவேனா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் துறைகளில் நிதானமாக நடந்துக்கோங்க. ஏன்னா முதல்ல நம்மளுது கம்பெனி நம்மளுது, ஓகேவா? நம்ம வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய தொழில் அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்கும். நம்ம பாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோம்னு செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்முடைய தொழில் அப்படிங்கிறது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்திடும். ஸோ தொழில் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ரொம்பவே நிதானத்தை கடைபிடிங்க. அடுத்த கூட்டு தொழில் இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை அடைய கொஞ்சம் வந்து கால தாமதம் ஆகுங்க. உடனே வந்து பயப்படாதீங்க. எல்லாமே தாமதப்படுது அப்படின்னாவே அது வந்து இன்னும் சிறப்பாக நமக்கு கிடைக்க போகுதுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் வந்து சிம்ம ராசிக்கு எப்பவுமே துணையாக தாங்க இருக்குது. அடுத்த அரசு ஊழியர்கள், முக்கியமாக அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, நிதானத்தை இழக்காதீங்க. அப்போது இன்னைக்கு வந்து நம்மளை சுற்றி ஏதாவது ஒரு இடைஞ்சல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிதானமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி இல்லை மற்றவங்க நம்மக்கிட்ட ஏதாவது பேச வராங்க அப்படின்னாலையும் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளோட தாங்க. அடுத்ததாக ஒப்பந்த அடிப்படையில் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, ஏதாவது ஒரு ஒப்பந்தம் எடுத்துக்கிட்டு அதை வந்து செஞ்சு முடிச்சு அது மூலயமா லாபம் பார்க்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா அதற்கான பணம் பெறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தா நியாயத்துக்கு புறம்பா நடக்காதீங்க. உங்களுக்கு தெரியும் எப்பவுமே சிம்மராசி அந்த மாதிரி நடக்காது. பட் இருந்தாலும் மற்றவங்களுடைய சூழ்ச்சினால நீங்கள் நியாயத்துக்கு புறம்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் செஞ்ச விஷயம் நியாயம் இல்லை, நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற அந்த மன உறுத்தலுக்கு நீங்கள் ஆளாகிட்டீங்க அப்படின்னாவே நிறைய விஷயங்கள்ல நீங்கள் கஷ்டப்பட்டுடுவீங்க. உங்களுடைய மன வருத்தமே உங்களை வந்துட்டு கீழே தள்ளிடும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட வந்தாலும் சரி அது நியாயமாக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு முறை உறுதிப்படுத்திக்கிட்டு அந்த வேலையை செய்யுங்க. அந்த வேலையை பற்றி பேச ஆரம்பிங்க. அதனால் சில சிக்கல்களை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இனம் புரியாத சில கனவுகள் மூலம் உங்களுக்கு வந்து மனசுக்கு அமைதி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கெட்ட கனவு கண்டம்பா, இது எதுவும் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது, கனவே வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குது, இப்படிலாம் ஒரு சிலர் புலம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு எல்லாருக்கும் நடக்காது, ஒரு சிலருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. கனவு கனவு தான், ஓகேங்களா? உண்மையாகவே நடந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சாமர்த்திய புத்தி உங்கள்கிட்ட இருக்குது, பயப்பட வேண்டாங்க.
அடுத்தா திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள்லையும் காலதாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடடா, நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு திட்டமிட்டு செயல்பட்டோம், ஆனால் நடக்கலையா அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்கிறேன் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாளில் நிதானமாக இருங்க. நடக்கிறது நல்லதாகவே நடக்கும், நடக்கிறதும் நடக்காததும் கடவுளுடைய அனுகிரகத்தினால தான் இருக்குது. உங்களுடைய முயற்சிகளையே உண்மையாக நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கிட்டு போனீங்கன்னாவே போதும். உங்களுடைய செயல்பாடுகளில் எந்த ஒரு குத்தம் குறையும் வைக்காதீங்க, மற்றதை கடவுள் பார்த்துப்பாரு. புரியுதுங்களா? அடுத்ததான் புதுவிதமான பயணங்களின் மூலம் சில மாற்றங்கள் உண்டாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை கொஞ்சம் தூரம் வந்துட்டு நீங்கள் வெளியே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த பயணங்களும் உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு அனுகூலமான பலனாக தான் அமையுங்க. உங்களுடைய குணநலங்கள்லையும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக குடும்ப உறுப்பினர்கள் மூலம் அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக தான் நீங்கள் வாழ்க்கையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு நாளுமே அதுக்காக தான் அர்ப்பணிச்சுக்கிட்டும் இருக்கீங்க. அப்படிப்பட்ட வகையில் இன்னைக்கு நாளில் குடும்பத்துக்காக கொஞ்சம் தூரம் வந்துட்டு நீங்கள் அலைச்சல்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்த தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. நான் முன்னவே சொன்னேன், நிதானமாக இருக்கணும்னு இந்த நாள் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மற்றவங்களால் இன்னைக்கு உங்களுக்கு இடைஞ்சல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க ஒன்று பேச நீங்கள் ஒன்று பேச அப்படின்னா அது தேவையற்ற வீண் வாக்குவாதமாக போய் சண்டையில் முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீண் வம்பு வழக்குகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட கவனமாக இருங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்தை எதையுமே மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஆன்மீகம் மட்டும்தான் இந்த நாளில் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்குங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பணி செய்யக்கூடிய இடங்களில் வீண் வாக்குவாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அங்கேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக சக ஊழியர்களால் உங்களுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பழிகள் உங்கள் மேலே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாமல் உடனே செஞ்சு முடிங்க. முக்கியமாக உங்களோட மேல் அதிகாரிங்கிட்ட நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக தான் நடந்துக்கணுங்க. மற்றபடி இந்த நாள் அப்படிங்கிறது பல விதங்களில் உங்களுக்கு ஆதரவு நிறைந்த நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த நாளை அதிகாலையிலிருந்து வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு தீப தூப ஆராதனை காட்டி பூஜை செஞ்சு முடிச்சுட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் அல்லது ஒரு நெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில முருகப்பெருமான் இருக்காருன்னு சொல்லிட்டு மனசார நினச்சிக்கிட்டு ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு மூன்று முறை அல்லது ஒன்பது முறை அவருடைய நாமத்தை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்க ஒவ்வொரு வேலையுமே நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்குங்க. நல்லது அப்படின்னு நீங்கள் போகக்கூடிய உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஏதாவது கெட்டது உங்களை நோக்கி வந்தாலும் சரிங்க, அது வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு காத்தருள்வார். அவருடைய வேல் உங்களை காக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கார்த்திகேயன் இருக்க கண்ணீருக்கும் கவலைக்கும் வாய்ப்பே இல்லைங்க. புரியுதுங்களா? எல்லா விதங்களையும் நல்லதாகவே நடக்கட்டுங்க உங்களுக்கு. இவ்வளோதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் கருஞ்சிவப்பு நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதால் அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இவங்க மூன்று பேரும் சேர்ந்து தானே சிம்மராசி. அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியின்மை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்து சூதானமாக இருங்க. அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்குங்க. எல்லா விதங்கள்லையும் இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாக்கா ஆடி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாள். அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று அம்மன் வழிபாடும் உங்களுக்கு பல விதங்களில் பலன் கொடுக்குங்க. முக்கியமாக அம்மன் ஆலயத்துக்கு சென்று இங்கே வழிபாடு செய்கிறப்போ அங்கே வந்து பிரசாதமாக கூழ் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அதை வந்து கூச்சப்படாமல் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. அந்த அம்மனுடைய அருள் வந்து அடுத்த வருஷம் ஆடி மாதம் வரைக்கும் உங்களுக்கு மருத்துவ குணமாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக உங்களுக்குள்ளவே இருப்பாங்க. இவ்வளோதாங்க சிம்மராசி அன்பர்களே, சீரும் சிறப்புமான வாழ்க்கையை பெற்று வளமாக வாழ இந்த நாளை இப்படி பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓம் சரவண பவ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். வீடியோ சம்மந்தப்பட்ட கேள்விகள் மட்டும் இல்லைங்க, வேறு ஏதாவது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். கூடிய விரைவிலையும் வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம ரெடி பண்ணிட்டுருங்க. அது வந்து டிலே ஆகிட்டே இருக்குது. அநேகமாக இந்த மாதத்துக்குள்ளே நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. ஏதாவது தப்பாக பேசியிருந்தோம் அப்படின்னாக்கா மன்னிச்சிடுங்க. நல்லதே நடக்கட்டுங்க. நன்றி.